வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். எங்கள் நிலம் என்பது உயிருக்கு மேலானது. அதனை மீட்க உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். கரூரில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி பேட்டியளித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாதந்தோறும் நடைபெறும் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் உட்பட அரசு துறை அதிகாரிகள், வேளாண் துறை அதிகாரிகள், விவசாயிகள், பொதுமக்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்மை கால விவசாயிகளின் நிலத்தை எந்தவித சட்ட அதிகாரமும் இல்லாமல் கோவில் நிலம் என்ற பெயரில் ஜீரோ மதிப்புடையதாக கரூர் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரடியாக எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் விவசாயிகளின் நிலத்தை பறிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டதாகவும் விரைவில் அதற்கு தீர்வு காணப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்ததாகவும் தெரிவித்தார். அவர், எங்கள் நிலம் என்பது உயிருக்கு மேலானது, அதனை மீட்க உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஒருவேளை எங்கள் கோரிக்கை ஏற்கப்படாவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என எச்சரித்தார்.
தமிழ்நாடு அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை 100 ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு பத்திரப்பதிவு ஆவணங்களை வைத்திருக்கக்கூடிய, பட்டாவிலே பெயர் வைத்திருக்கக்கூடிய விவசாய நிலங்களை, வீடு மனைகளை எல்லாம் அவர்களுக்கு சொந்தமான நிலம் என்று சொல்லி, கோவில் நிலம் என்று சொல்லி பத்திரப்பதிவுத்துறையில சென்று ஜீரோ மதிப்பு செய்வதும், சொத்துக்களை வாங்கிறதுக்கு விற்கிறதுக்கெல்லாம் ஜீரோ மதிப்பு செய்வதும், இங்கே வருவாய்த்துறை அணுகி எவ்வித ஆதரவும் கொடுக்கறதில்ல. சொத்து அவர்களுக்கு சொந்தம் என்றால் அரசோட உத்தரவு கொடுக்கணும், அதுவும் இல்லை. பத்திரங்களை கொண்டு வந்து கொடுக்கணும், அதுவும் இல்லை. இதுக்கு முன்னாடி பட்டால அவங்க பேர் இருக்கணும், எதையுமே கொடுக்காம வந்து அவங்களுடைய அரசினுடைய ஒரு மனுவை மட்டும் கொடுத்து விட்டு பட்டாவில் இருக்கக்கூடிய எங்கள் பெயர்களை எல்லாம் நீக்கி விடுகிறார்கள். இதெல்லாம் இனாம் நிலங்கள், இதை கோவில் நிலங்கள் என்று சொல்லி தொடர்ச்சியாக தவறான கட்டுக்கதையை வேற பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் 1863 இனாம் ஆணை முன்ன போட்டு இதெல்லாம் இனாம் நிலம்னு அறிவிச்சாச்சு. 1864ல இருந்து 1963 வரைக்கும் 14 சட்டங்கள் தமிழ்நாட்டில் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் தான் வந்திருக்குதோ ஒழிய, இது கோவில் நில சட்டம், இது கோவிலுக்கு சொந்தமானது என்று எந்த இடத்துல ஒரு ஆவணமும் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் கொடுத்த பட்டாவை போய் அரசாணை இல்லாம, சட்டம் இல்லாம, சட்டமன்றத்தில் அறிவிப்பு இல்லாம நேரடியாக ரத்து செய்கிறார்கள். சொத்தை பூஜ்ய மதிப்பு செய்யறாங்க. இதெல்லாம் சட்டவிரோத நடவடிக்கை. இதுக்கு எந்த வித அரசினுடைய ஆதரவும் கிடையாது. எனவே இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் எல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை இந்த மாவட்டத்தில் செய்வதை மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலையிட்டு எங்களை சொத்துல ஜீரோ மதிப்பு செஞ்செல்லாம் ரத்து செய்யணும். இங்கே மாவட்ட வருவாய் அவர்கள் டிஆர்ஓ மூலயமாக பட்டாவிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட எங்க பெயரும் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் எங்க பெயரை கொண்டு வரணும்.
இதே போன்ற விசாரணைக்கு பல்வேறு மனுக்கள் அறநிலைத்துறை கொடுத்திருக்காங்க. அதை பூரா தள்ளுபடி செய்யணும். அவர்களுக்கு நில உரிமை வேண்டுமானால் அவங்களை சிவில் கோர்ட்டுக்கு தான் போக சொல்லணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைத்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் குறைபாடு கூட்டத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். தொடர்ச்சியாக நாங்கள் கரூர் மாவட்டத்திலும் தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளையும் பொதுமக்களையும் ஒருங்கிணைத்து நில உரிமையை மீட்கும் வரை அயராது போராடுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த கட்ட போராட்டம்.
மாவட்ட ஆட்சியர் அமைதி பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்து சட்டப்படியான எங்களுடைய கோரிக்கை தீர்வு செய்யவில்லை என்றால் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பே காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் விடுவோம். எங்களுடைய நிலம் என்பது எங்கள் உயிரை விட மேலானது. எங்களை விட எங்க நிலம் மட்டுமே பெருசு. நிலத்தை காப்பாற்ற நாங்கள் உயிரை கூட விடுவோம். அப்படித்தான் எங்க முன்னோர்கள் வந்து நிலத்துக்காக உயிரை விட்டு காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள். எனவே நாங்களும் எங்களை நில உரிமையை காப்பாற்றி எங்களுடைய வருங்கால
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.